ஜேபேபியில் நான் மிஸ் பண்ணது வந்து மனோகர் சார்.
ஓ!
நான் அவரை எல்லா படத்துலையும் மிஸ் பண்ணேன்.
<laughs>
போகும்போது முப்பது நாளில்
<laughs>
பேசுவது எப்படின்ற ஒரு மூணு புக்கு வாங்கினேன்.
அண்ட் ஜேபிபிலோட மியூசிக் பத்தி சொல்லுங்க சார். மியூசிக் வந்து ஒரு படத்துல வந்து இம்பார்ட்டன்ட்டான ரோல் ப்ளே பண்ணும்ல.
ஜேபேபி மியூசிக் டைரக்டர் வந்து டோனி பிரிட்டோ, அவருடைய முதல் படம் இது.
ம்.
அவருக்கும் வந்து ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
மியூசிக் வந்து ரொம்ப அந்த ஃபஸ்ட்டு சாங் வந்து இப்போ ரிலீ ஒரு சாங் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த சாங்கே வந்து எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, அதை போட்டு அழுவாங்க.
ஓ!
ரொம்ப எமோஷ்னலான சாங். நான் எனக்கு சோகம்னாலே சோகம் பேத்தாஸ் அதனாலே கொஞ்சம் நமக்கு வேணாம் அப்படின்னும். ஆனால் அந்த சாங் வந்து ரொம்ப டெப்த்தாக இருக்குது.
ம்.
அவர் நிறைய பிளேஸ் போவார்னு நினைக்கிறேன் மியூசிக் டைரக்டர்.
ஓகே. அது ம். கேட்கும்போதே நல்லா இருந்தது.
அந்த ஒரு சாங் தான் இப்போதைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு.
ம்.
மேபி ஷோ வரும்போது அந்த சாங் தான் இருக்கும். படம் ரிலீஸ் ஆகும்போது மற்ற சாங்லாம் கேட்கலாம். நல்லாயிருக்கும். ஹோப்ஃபுல்லி நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
புது புது டைரக்டர், நல்ல மியூசிக் டைரக்டராக நமக்கு வந்திருக்காரு.
ம். அண்ட் ஜே பேபி படத்துல உங்களால மறக்க முடியாத நிகழ்வுகள் ஏதாவது இருந்ததா?
ஜேபேபி வந்து சென்னை அண்ட் கொல்கத்தாவில் ஷூட் பண்ணுது.
ம்.
கொல்கத்தா வந்து பேரக்பூர்.
ஓ!
நான் எதிர்பார்க்கல, அவ்வளோ ரொம்ப அன்பான ஒரு ஊராக இருந்துச்சு பேரக்பூர்ன்றது.
ம்.
ஜனங்களே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. அந்த டீலேருந்து அந்த ஸ்வீட்ஸ், அப்புறம் அந்த கடுகு எண்ணெயில் பிடிச்ச பூரி, இது எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணுது.
ம். ஆஹா!
அந்த ஊர் எனக்கு மறக்க முடியாத ஊர். அப்புறம் அங்கே இருந்த மூர்த்தி சார், அந்த படத்தில் ஒரிஜினலாக ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். அவர் மிலிட்ரி, எக்ஸ் மிலிட்ரியில் இருந்தவன். அந் அந்த பர்சன் ஜே பேபியில் மறக்க முடியாத ஒரு கேரக்டர்.
சூப்பர்.
ஜே பேபி டீமே சூப்பர் தான். அது மாறன்னா எல்லாமே எல்லாருமே ஒரு ஒரு பெக்குலராக.
ம்.
ஜே பேபியில் நான் மிஸ் பண்ணது வந்து மனோகர் சார்.
ஓ!
நான் அவரை எல்லா படத்துலையும் மிஸ் பண்ணேன்.
<laughs> நல்லா இருந்தது அந்த ஒரு
ப்ரொமோஷன்லேயே தான் அவரை கூப்பிடணும். கொல்கத்தா கொல்கத்தா பேரக்பூர் அந்த ஊர், அந்த ஸ்லாங், அவங்க பேசுனது, அந்த சாப்பாடு, கொல்கத்தாவோட உணவு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம். ம். எப்படி சார் நம்மளது மாரி நல்லா காரசாரமா இருந்ததா?
ஸ்வீட் அவங்க எல்லாமே பூரியை வந்து ஸ்வீட்டை வச்சு சாப்பிட்றாங்க. காலாக்கந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
ஓ!
ஒரு சின்ன பூரி வச்சுட்டு ரெண்டு எடுத்துகிட்டு இவங்க வந்து ஒர்க் பண்ணுறவங்க,
ஆ.
டெய்லி ஒர்க் பண்ணுறவங்க சும்மா ஒரு பத்து மணிக்கு ரெண்டு பூரி எடுத்துகிட்டு அந்த காலாக்கந்து வச்சு அப்படி சாப்பிட்டு போயிட்டாங்க.
ம்.
ஸ்வீட் அது.
ஆ.
அப்புறம் பால் மாதிரி அது ஒரு ஸ்வீட் இருக்குது. அது நான் டீ வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
டீ அடுப்பில் இல்லாமல் கங்குலேயே வச்சுட்டு பாட்டில் வரும் எல்லாமே பாட்.
ஆஹா! ம்.
ஸோ குடிச்சிட்டு உடச்சிடலாம். அப்போ கேள்வி கேட்டால் ஒன்று ஒன்றா உடச்சிடணும், ஒன்று ஒன்றா உடச்சிடணும்.
<laughs> கண்டிப்பா நாங்க அது மட்டும் இங்க எடுத்துட்டே வர வேணாம்னு நீங்க சொல்லிட்டீங்க சார்.
அடுத்த இல்லை உங்களுக்கு அடுத்த ஷோ இருக்குன்னு தெரியணும்.
<laughs> இது நல்ல ஐடியா தான். டேஸ்ட்.
வாஷ் பண்ணவும் வேணாம் உங்களுக்கு. நாள் அதுவும் நல்ல ஐடியா அவங்க பண்ணதும்.
அந்த மட் பாட்டுன்னுவாங்களே.
ம ஆமாம், மட்டில் சூப்பர் அழகா. நாலு ரூபாய்க்கு சின்னது, அஞ்சு ரூபாய்க்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். கையிலேயே உடச்சிங்கன்னா உடஞ்சிரும் அது.
அப்படியா?
எவ்வளோ செம்ம சூடாக ஊற்றுவாங்க. ஊற்றுறதே வந்து செம்ம ஹாட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அதில் அது மண் இல்லை, அதனால ஈஸியாக டக்குன்னு சில்லாயிடும்.
ஆ. ம். டேஸ்ட் நல்லா இருக்குமோ அதுல சாப்பிட்டா?
டீ ஓகே குட், அவங்க ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணி தராங்க. நல்லா தான் நல்லா.
ஓகே.
அந்த
இதுக்காகவே எனக்கு கொல்கட்டா போய் டீ குடிக்கணும்னு இருக்கே. நீங்க சொல்ற விதமே அவ்ளோ நல்லா இருக்கு சார்.
நான் குடிச்சதை பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ரெண்டு இடத்துல அது நடந்துச்சு.
ஆ.
பியோ அப்படின்னா ஹிந்தி பேசுவாங்க, கொல்கத்தா தான் அவங்க.
<laughs> ஆ.
ஆனால் ஹிந்தி அதிகமாக பேசுகிறாங்க. அதனால அந்த பியோ பெங்காலியை விட ஹிந்தி ஹிந்தி கொஞ்சம் காமனாக இருக்குது.
பெங்காலிய விட. ஆ.
பெங்காலி பேசுனா பேசுகிறாங்க அதில் இருக்கு.
ம். ஓகே. உங்களுக்கு பெங்காலி தெரியுமா சார்?
போகும்போது முப்பது நாளில்
<laughs>
பேசுவது எப்படின்றத ஒரு மூணு புக்கு வாங்கினேன்.
மூணு முடிச்சிட்டீங்களா?
மூணு புக்கு
ஆ.
மூணு புக்கு வாங்கி ஹாய் எப்படி சொல்கிறது, லவ் எப்படி ப்ரப்போஸ் பண்ணுறது,
ஓ! அது உஷாரா நீங்க அது கத்துக்கிட்டீங்க.
எப்பவுமே ஒரு கனவு இருக்குல்ல, அது இது இந்த நாலஞ்சு வார்த்தை மட்டும்.
ஆ. ஆ.
ஆனால் அதை மறந்துட்டேன்.
<laughs> டீ காய்ச்ச தெரியுமா சார் பெங்காலில?
இரு அமி துமி, அமீனா நான், துமினா நீங்கள், இது ஒன்று இருக்குது.
ஆ.
இது ரெண்டு வார்த்தை இப்போதைக்கு ஞாபகம் இருக்கு.
எனக்கு டீ வேணும். அது எப்படி சொல்லுவீங்க?
எனக்கு டீ வேணும் அப்படிதான் சொல்லுவா
<laughs> பெங்காலில எப்படி சொல்லுவாங்க?
பெங்காலியில். எனக்கு டீ வேணும்.
<laughs> அப்ப புரியாதே சார்.
அது மறந்துட்டேன் பவித்ரா, டைம் ஆயிடுச்சு.
ஆ.
ஆறு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு, அதனால மறந்துட்டோம்.
<laughs> திருப்பி அப்ப அடுத்த ஷூட்டிங்க கொல்கட்டாலயே போட்டுறலாமா?
கொல்கத்தாவில் பேரக்பூர். ஆமாம், கொல்கத்தா, கொல்கத்தாவில் பேரக்பூர்.
பாரக்பூர். ம்.
சிட்டியை விட அது பேரக்பூர்ன்றது ஒரு ஒன் ஹவர் ட்ராவல். அது நல்லா இருந்துச்சு.
ஓகே.
ஃபுல்லாக மிலிட்ரி பேஸ் அது.
ம்.
ரொம்ப சூப்பரான ஊர், ஜனங்க அவ்வளோ அன்பாக இருந்தாங்க.
சூப்பர். Nice.
அது ஒரு முக்கியமான நிகழ்வு தான் ஜேபிபியில்.
Nice sir. நாங்க <laughs> இல்லையே, இன்னும் இருக்கிறதே.
எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டேனா?
இன்னும் மூணு மட்டும் உள்ளது.
அப்படியா?
அதுக்கு நீங்க பதில் சொல்லலைன்னா பாவக்காய் டீயும் உள்ளது.
உங்கள் சாய்ஸ்.
மசாலா டீ போயிடலாம். ஏன்னா மசாலா இல்ல, இனிமேதான் சார்.
மசாலா டீ முடிச்சாச்சு இல்லை? ஓகே, இப்போத்துலேருந்து எல்லா கேள்வியும் முடிச்சதுக்கப்புறம் கிளாஸ் எல்லாம் உடைக்கிறோம்.
இது உள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கு. <laughs> ஒரு நல்ல விஷயம் நீங்க சினிமால இருந்து கத்துக்கிட்டதுன்னா அது எந்த விஷயம்?
அஃப்கோர்ஸ் பொறுமை.
ம்.
என்கிட்ட அது ரொம்ப சினிமா பத்து வருஷம் ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆகும்போது அப்போ கூட எனக்கு தெரியாது பொறுமைனா என்னென்னு. எனர்ஜி அப்படி இருக்கும், ஹைப் ஹைப்பர் டக்கு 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 டக்குன்னு போகும்.
ம். அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்னு.
இல்லை எனர்ஜி, பயங்கர எனர்ஜி.
ம்.
ஸோ அதனால் ஒரு பத்து வருஷம் ஆச்சு.
ம்.
ஸோ டுவெண்ட்டி இயர்ஸ் ட்ரை பண்ணது.
கபாலில கூட துரு துருன்னு இருப்பீங்க.
அதுக்கப்புறம் ஆமாம், கபாலிக்கு அப்புறம் எயிட்டீன் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து லைஃப்குள்ளே நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சேன்.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் பொலைட்டாக இருக்குது. அது பொறுமைனா என்னன்றது நமக்கு யாருக்குமே தெரியாது.
ம்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அடுத்து வந்து அடுத்து வந்து நீங்கள் எடுத்து பாருங்க, நான் உங்களை கேள்வி கேட்குறேன்.
எனக்காக ஒரு பாவக்காய் டீ குடிச்சிடுறீங்களா? <laughs> இல்ல, அந்த மாதிரி நம்ம இப்போதைக்கு ஆப்ஷன் வைக்கல.
அது கேட்டுட்டீங்க, கேரம் கேர கேரம் கேட்டீங்க.
கேக் அது சினமன், இது கார்டமன்.
ஓ சரி, ஓகே.
இது ஏலக்காய், அது பட்டை.
தமிழில் நல்லா சொல்கிறீங்க பவித்ரா.
<laughs> பலூன். ஒரு சின்ன விஷயத்த கூட ஊதி பெருசாக்குற ஒரு நபர்னா யாரு சொல்வீங்க?
மீடியா.
<laughs> ஒண்ணும் இல்லாத விஷயத்த கூட.
ஆமாம், பண்ண வேண்டியதை பண்ண மாட்டீங்க, பண்ணக்கூடாததை தான் பண்ணிகிட்டே இருக்கு.
ம். <laughs> ம்.
நல்லதாக இருக்குது. ஏன்னா மீடியாவோட பவர் வந்து அவ்வளோ சூப்பர். இப்போ வந்து ஒரு ஒரு ராஜா ஒரு ராஜா கிட்ட வந்து நல்ல நல்ல ராஜா இருந்தால் என்ன பண்ணும், ஜனங்க எவ்வளோ சந்தோஷப்படுத்தணும்.
ம். ம்.
அந்த மாதிரி மீடியான்றது ஒரு தனி ராஜா. சில நேரத்தில் சில விஷயங்கள், ஆனால் எல்லாமே அப்படி அப்படிதான் இருக்குது.
நைஸ். நல்ல பதில் சார். நான் இந்த மீடியா பதிலை எதிர்பார்க்கவில்லை. கிரீன் டீல பாத்துடலாமா என்ன இருக்குன்னு?
எடுத்துருவா ரொம்ப
இல்ல இல்ல.
இது என்னவா இருக்கும்?
ஷார்ப்னர், பென்சில், அது ஜிவி பிரகாஷ் படம் இல்லை?
<laughs> <laughs> நீங்க அப்படிதான் யோசிப்பீங்க. இவர் வந்து செம்ம டேலண்ட், நல்லா டியூன் பண்ணி ஷார்பன் பண்ணா வேற லெவல் ரீச் ஆவாங்க அப்படின்னா யாரும் சொல்வீங்க?
நான் தான்,
<laughs> செல்ஃபா சொல்லிடுறீங்களா சார்?
நான் தான், உண்மையிலேயே நான் தான், கண்டிப்பாக நான் தான்.
<laughs> ம்.
எங்கள் அப்பா வந்து செம்ம சூப்பரான ஒரு ஷார்ப்னர், ரொம்ப பொலைட்டான ஒரு ஜென்டில்மேன் அவர். நான் பார்த்த என்னை சின்ன வயசுலேருந்து ஒரு வாட்டி கூட அடிச்சது இல்லை.
ம். ஓ!
அவர் பாஸ்ட் ஆகி எயிட் இயர்ஸ் ஆகுது.
ம்.
நிறைய விஷயம் சூப்பராக சொன்னாங்க, முன்னாடியே சொல்லுவாங்க, நல்லா இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அதனால் எனக்கு தெரியுது என்னை பார்க்கும்போது.
ம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க நடிக்க போம்போது, சினிமாக்குள்ள நான் வந்து என்ட்ரி ஆகணும், ஹீரோ ஆகணும்னு சொன்னபோது, அப்பா என்ன சொன்னாரு?
ஃபஸ்ட்டு நாடகம், சினிமாக்குள்ளே நடிக்க வரேன்னு சொல்லும்போது வீதி நாடகம், மாடர்ன் தேட்டருக்குள்ளே போகிறோம்.
ஆ. ஆ.
ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லேயே அதெல்லாம் போய் பார்த்து எல்லாம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம், முடியெல்லாம் வளர்த்த ஆரம்பிச்சிட்டோம்னா ஏரியாவில் ராயபுரத்துலேருந்து ஒரு பையன் போயிட்டு முடியை வளர்த்துட்டு நம்ம வந்து ஜாலியாக என்ன பண்ணுற நீ ஃபஸ்ட்டு எழுதி டெய்லி எழுதி வச்சுட்டு போகணும் எனக்கு என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஏரியாவில் பசங்கள்லாம் வந்து ஆக்சுவலாக பாதி பேர் கலாய்ப்பானுங்க.
ம். ம்.
ஏன்னா அவனுங்கெல்லாம் வேலைக்கு போவானுங்க, ஃபுல்லாக பக்கத்தில் ஐசிஎஃப் இருக்கும், இந்தியன் ஆயில் இருக்கும், டெய்லி எதனா போய் ஒர்க் பண்ணுவானுங்க.
<laughs>
நம்ம வந்து போய் சுற்றிட்டு வர மாதிரி அவங்களுக்கு பார்ப்பாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு கலாய் தான். நீங்கள் புதுசாக ஒன்று பண்ணுறீங்கன்னா எப்பவுமே வந்து அது, ஆனால் அதுவே சூப்பரான அடுத்து நல்லதாக மாற ஆரம்பிக்கும்.
ஆமா.
அது அதே பசங்க ஃபஸ்ட்டு படத்துக்கு அப்புறம் என்னை வந்து பார்த்தாங்க.
ம். ஆ.
அவங்க தான் வந்து மகாராணி தேட்டரில் போஸ்டர் பேனர்லாம் வச்சுருக்காங்க.
சூப்பர்.
அதுவே செம சூப்பரான ஒரு விஷயம்தான். சேலஞ்சாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியாது, அப்படியே போச்சு. ஆனால் டஃப்பாக தான் எல்லாருக்குமே அப்படி தானே, நான் மட்டும் இல்லைல்ல.
ம்.
ஸோ தனியாக சொல்கிறதுக்கு இல்லை,
நீங்க பண்ண படங்கள்லயே உங்களுக்கு மனசு ரொம்ப நிறைவா இருந்த படம்னா என்ன?
எல்லா படமும் அப்படி தான். ஏன்னா ரொம்ப பிடிச்ச படம் அட்டகத்தி.
ஆ.
ஏன்னா அது ஃபஸ்ட் டைம் அந்த ஒன்று நடக்கும்ல, அந்த டென் இயர்ஸ் முடிஞ்சு ஒரு படம் ஹீரோவாக நடித்து அது ஆகலை, அதுக்கப்புறம் இன்னொரு படம்.
ஆ. ம்.
ஸோ ஒரு சேலஞ்சாக போய் பண்ணிட்டு வந்துட்டேன். அது எல்லாமே ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாளும் வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஏரியாவில் அப்போ ஸ்டே பண்ணுவேன் நான்.
ஆ.
ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் ஷூட் போய் நடிக்கிறது, அது ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண படம்.
ம்.
ஏன்னா எல்லா படமே வந்து கரெக்டாக வேலை.
ஓகே.
ஸோ அதனால் என்ஜாய் பண்ணுறதுன்றது கரெக்டாக வேலை பார்க்குறது தான். அது பிடிக்குதோ பிடிக்கலையோ கமிட்டட் கரெக்டாக பண்ணு.
ம். Super sir.
So அதனால் எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணுறது.
நைஸ். உங்க மனசுல ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தின படம்னா?
குக்கு அது மனசத்தை மனசை தாண்டி ஃபிசிக்கலாக வந்து ரொம்ப அந்த ஃபிசிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணதால மனசு, ஏன்னா கண்ணு வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சு.
குக்கு. ம். ம்.
பாடி ஃபுல்லாகவே எல்லாமே நிற்கிறது எல்லாமே என்னோட இது.
ம்.
நாலஞ்சு வருஷம் ஆச்சு அதுலேருந்து வெளில வர்றதுக்கு.
ஆ, அதான் கேள்விப்பட்டோம் சார். அந்த கேரக்டர் விட்டு வெளியில வரதுக்கு.
கேரக்டர்னு இல்லை, அது கண்ணில் தொடச்சிட்டு மாட்ட முடியாது என்னால்.
ஓ!
அது கமெண்ட் கீழே பண்ணுறோம், பாசிட்டிவ் நிறைய இருக்கும், சில பேர் அது கமெண்ட் இருக்கும், அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், ஐயோ அவங்களுக்கு புரியல, எனக்கே தெரியாமல் நான் போய் பண்ணிட்டது. அவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் பண்ணக்கூடாது, கரெக்டாக அப்படி பண்ணால் அப்படி ஈஸியாக பண்ணணும்.
ம். ம், ம்.
நம்ம மீடியம் வந்து அப்படி லேசாக பண்ணிட்டு போகிற ஒரு மீடியம், போட்டு புழிஞ்சு கிழிஞ்செல்லாம் பண்ணக்கூடாதுன்றது இப்போ இருக்கிற நாலேஜ்.
ம். ம். <laughs>
அது அந்த படம் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது. குக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்ட எனக்கு பார்க்கும்போது இதுக்கப்புறம் நிறைய சீன்ஸ் வரல, அதில் நிறைய சீ வரவே இல்லை.
தெரியும். ம். ஓ!
அது நல்லது தான். அது யாரையும் குறை சொல்லலை, அந்த மாதிரி பண்ணக்கூடாது, சாதாரணமாக பண்ணிட்டு போகணும், அப்படி லேசாக பண்ணணும்.
ம். ம்.
அதுதான் இந்த மீடியம்.
ஆனா அந்த படத்தோட தாக்கம் ரொம்ப அதிகம்.
அது இப்போ கூட சில நேரத்தில் இப்படி பார்த்தா அந்த லுக்கு வந்துடும், கேமரா ஸ்ட்ரெயிட்ல இருந்து கீழே பார்த்தா வரும்.
ஓ!
அந்த கான்ஷியஸ் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும், அது ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சூப்பர்.
ஆமா. நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே டீ பார்ட்டில வந்து ரொம்ப சூப்பரா பதில் சொல்லிட்டீங்க. பாவக்கா டீல இருந்து நீங்க இப்போதைக்கு மட்டும் தான் தப்பிச்சிருக்கீங்க.
டீ பார்ட்டியில் டீ சாப்பிடாமே கிளம்பு வின் பண்ணிக்கலாம்.
<laughs> இன்னும் ஷோ முடியல.
அப்படியா?
நீங்க முடியும்னு எதிர்பார்ப்பீங்க. இன்னும் நீங்க அட்லீஸ்ட் ஒரு பாவக்கா டீயாச்சும் குடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.